ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். நடமாடிக்கொண்டிருக்கும் தெய்வம் ஸ்ரீ மகாபெரியவா ஆசிரியரா இல்ல பேராசிரியரா? ஒருவேளை பிஹெச்டி முடிச்சு டாக்டரேட் வாங்கியிருக்காளா? இவ்வளவு விஷயங்களை சின்ன வயசுலயே மடத்துக்கு வந்ததுக்கப்புறம் பெரியவா எப்படி தெரிஞ்சுண்டா? பீடிகையோட இருக்கிற இவ்வளோ விஷயங்களுக்கு காரணம் இருக்கு. பெரியவா ஜெகத்குரு, சர்வேஸ்வரனே அவதாரமா இருக்கிற பெரியவாளுக்கு எல்லாமே படிச்சு தான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? எந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு சொல்றேன்னு பார்க்குறேளா? சுவாரஸ்யமான சம்பவத்தை அனுபவிச்சு ரசிக்கலாமா? சென்னையில ஐஐடி கல்லூரி வளாகத்துல ஜலகண்டேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியா ஆச்சு. அது நடந்து ஒரு சில நாட்களுக்குள்ள ஸ்ரீ மகாபெரிவா அந்த கோவிலுக்கு விஜயம் பண்ணா. தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்து புல் தரையில பெரியவா உக்காந்துட்டா. பச்சை பசேல்னு அப்படியே மரகத வண்ணமா பசும்புல் தர ரொம்ப பளிச்சுன்னு இருந்தது. அந்த ஐஐடி கல்லூரியோட பேராசிரியர், உயர் அதிகாரிகள், ஹையர் அபிஷியல் எல்லாரும் அங்க இருந்தா. அவளுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு பதபதப்பு இருந்தது. என்ன அப்படின்னா, கோவில்ல சுவாமி தரிசனம் பண்ணிட்டு பெரியவா எங்க உடனே கிளம்பி போயிடுவாளோ அப்படின்னு ரொம்ப தவிப்பா இருந்தது. ஆனா அந்த தவிப்பை தணிக்கிற மாதிரி பெரியவா புல்தரையில போய் தானாவே ரொம்ப விஸ்ராந்தியா உக்காந்துண்டா. இதை பார்த்த உடனே அந்த ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் சரி லெக்சரர்ஸ்க்கும் ரொம்பவே சந்தோஷமாயிடுத்து. ஐஐடி பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அடர்ந்த காட்டு பகுதியா இருக்கும். மரம், செடி, கொடின்னு நிறைய அப்படியே சூழ்ந்திருக்கும். அந்த இடத்துல தான் ஐஐடி இருக்கு. பெரியவா விஸ்ராந்தியா அந்த புல்தரையில உக்காந்த கொஞ்ச நேரத்துல சில மான்கள் அந்த இடத்துல துள்ளிண்டு வந்தது. பெரியவாளை பார்த்த உடனே அந்த மான் மெய் மறந்து நின்னுது. பெரியவாளும் மானோட அழகை ரசிச்சு பார்த்துட்டு இருந்தா. திடீர்னு பெரியவா சொன்னாலாம், மான்களுக்கு கண் ரொம்ப அழகா இருக்கும். மான்கள்லாம் வெஜிடேரியன் தான் தெரியுமோ? புல் மட்டும்தான் சாப்பிடும், ஆனா மனோ வேகத்துல ஓடும் அப்படின்னு ஒரு சின்ன விளக்கமும் கொடுத்தா. அது முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல ஒரு முயல் கூட்டம் அந்த இடத்துக்கு வந்தது.
முயல் எந்த விலங்கினத்தை சேர்ந்தது, அதோட கால் அமைப்பு எப்படி இருக்கும், அதை பத்திலாம் விளக்கம் கொடுத்துட்டு, முயல் குட்டியே காதை பிடிச்சுதான் தூக்கணும், இனப்பெருக்கத்துல முதல் வரிசையில இருக்கிறது எலியும் முயலும் தான் அப்படின்னு முயல்களை பத்தி யாருக்குமே தெரியாத, சொல்லப்போனா யாருமே படிச்சிருக்காத விஷயங்களை எப்பேற்பட்ட தகவல்களை பெரியவா சொல்லிட்டு இருந்தா. லெக்சரர்ஸ் எல்லாருமே ஸ்டூடெண்டாவே மாறிட்டா. எல்லாருமே மாணவர்களா இருந்து எதிர நின்று பெரியவா சொல்றத கேட்டுட்டு இருந்தா. எல்லாருக்குமே முயலை தெரியும், ஆனா முயலை பத்தி தெரியாது இல்லையா? பெரியவா சொல்றத கேட்டுட்டு இருந்தவாளுக்கு ஒரு ஆச்சரியம். பெரியவா முண்டோக உபனிஷத் படிச்சிருப்பா, ஒருவேளை முயல் உபனிஷத் அப்படின்னு ஏதாவது ஒரு அபூர்வ உப உபனிஷத் படிச்சிருப்பாளோ அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்டுட்டு இருந்தா. இந்த சம்பாஷணை முடிஞ்சதுக்கு அப்புறம் முயல் அங்கேருந்து ஓடி போயிடுது. முயல் போனதுக்கு அப்புறம் ஒரு கனைப்பு சத்தம் ஒண்ணு கேட்டது. குதிரை தானே கனைக்கும். குதிரைகள் அந்த இடத்துக்கு வந்தது. பெரியவா அதையும் விட்டு வைக்கல. குதிரைகளை பார்த்த உடனே, குதிரை எப்பவுமே மூணு கால்ல தான் நிற்கும், நாலாவது கால் தரையில படவே படாது. நாய்கள் மாதிரி குதிரைக்கும் எஜமான விசுவாசம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். குதிரைக்கு ரொம்ப அசதியா இருந்தா அது மணல்ல புரண்டு தன்னோட உடல் அசதியை போக்கிக்கும். பொதுவா ரதத்துல கட்டப்படும் குதிரைகளுக்கு சாரதியோட மனசை புரிஞ்சுக்கிற சக்தி ரொம்ப அதிகமா உண்டு. அரபி குதிரையை நம்ம ரொம்ப உயர்வா சொல்றோமே, ஆனா நம்ம நாட்டு குதிரைகளுக்கு தான் அறிவு நிறைய உண்டு, தெய்வாம்சமும் உண்டு. இது மட்டும் இல்ல, புத்திர காமேஷ்டி யாகத்தின் போது தசரத பத்னிகள் குதிரைகளை வச்சுதான் வழிபட்டா. குதிரை வாங்கறதுக்காக கொடுக்கப்பட்ட அரசாங்க பணத்துல தான் திருப்பெருந்துறையில கோவில் கட்டினார் மாணிக்க வாசக பெருமான். இது மட்டும் இல்ல, தஞ்சை பெரிய கோவில்ல ரத அமைப்பு கொண்ட முருகன் கோவில்ல குதிரையின் பாய்ச்சல தத்ரூபமா காட்டியிருக்கிறார் சிற்பி அப்படின்னு யாருக்குமே தெரியாத விஷயங்களை, குதிரை பத்தின ஆச்சரியமான சம்பவங்களை பெரியவா எல்லாருக்குமே சொல்லிட்டு இருந்தா. இதை கேட்டதுக்கு அப்புறம் பேராசிரியர்கள் எல்லாருமே பிரமிச்சு நின்னுட்டு இருந்தா. விலங்கியல், தொல்லியல், புராணம் இப்படின்னு பெரியவா எதையுமே விட்டு வைக்கல அப்படின்னு ரொம்ப பரவசத்தோட சொன்னார் ஒரு பேராசிரியர். என்ன ஒரு ஞாபக சக்தி, எத்தனை அழகான கோர்வை, எவ்வளவு அருமையான விளக்கம்.
இவ்வளவு படிச்சிருக்கோம், பிஹெச்டி வாங்கியிருக்கோம், ஆனா நமக்கு தெரியாத விஷயங்களை குருவா இருந்து பெரியவா சொல்லி கொடுத்துருக்கா. பெரியவா ஆசிரியரா பேராசிரியரா? நம்மெல்லாம் பேருக்கு தான் ஆசிரியர், பெரியவா தான் பேராசிரியர் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஸ்லாகிச்சு சந்தோஷப்பட்டா. உண்மை அதுதானே. ஜெகத்குருவா இருக்கிற பெரியவாளுக்கு தெரியாத விஷயங்கள் உண்டா? இல்ல பெரியவா படிச்சுதான் தெரிஞ்சுக்கணுமா? நமக்கு அந்த ஒரு பெரியவாளை புரிஞ்சுக்கிற, ஆனந்திக்கிற, ஆராதிக்கிற அந்த ஒரு ஞானத்தை பேராசிரியரா இருந்து பெரியவா கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.